திரேதா யுகத்தில் ராமரின் காலத்தில் திரௌபதி யார்? உண்மையான ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, எங்கள் யூடியூப் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோ உங்களுக்கு பல தகவல்களையும் ஆழ்ந்த அறிவையும் தர உள்ளது. இந்த உண்மைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். ஒருவேளை சிலருக்கு தெரிந்திருந்தாலும் திரௌபதி யார், அவர் ராமர் காலத்தில், அதாவது ராமாயண காலத்தில் எப்படி இருந்தார் என்பது தெரியாமல் இருக்கலாம். நண்பர்களே, சத்யுகம், திரேதாயுகம் மற்றும் துவாபரயுகம் வரை திரௌபதியின் பெயர் உச்சரிக்கப்படும் போது தைரியமான பெண் ஒருவரின் பிம்பம் மனதில் தோன்றும். மகாபாரதத்தில் அவர் ஒரு முக்கியமானவர். அவரில்லாமல் மகாபாரதத்தை கற்பனை செய்வது கூட சாத்தியமில்லை. அவர்தான் திரௌபதி. திரௌபதி புத்திசாலி பெண். தன் மரியாதையை காக்க பாண்டவர்களை போருக்கு தூண்டினார். எனவே நண்பர்களே, இன்றைய வீடியோவில் திரௌபதியின் பிறப்பிலிருந்து அவரது முந்தைய பிறப்பு வரையிலான முழு வாழ்க்கை கதையையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். இது உங்களை ஆச்சரியப்படுத்தும். திரௌபதியின் வாழ்க்கை இன்று நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதைப் பற்றி நீங்கள் யோசிக்க நேரிடும். எனவே ராமாயண காலத்தில், அதாவது ராமர் காலத்தில் திரௌபதி யார் என்பதை தெரிந்து கொள்ள தயாராகுங்கள். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் பெல் ஐகான் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் எங்கள் வீடியோவின் அறிவிப்பு உங்களுக்கு முதலில் கிடைக்கும். மேலும் உங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே நண்பர்களே, திரௌபதியைப் பற்றிய இந்த ஆழமான ரகசியத்தை தொடங்கலாம். பிரியதர்ஷக், திரௌபதி மகாபாரதத்தின் ஒரு கதாபாத்திரம். அவர் இல்லாமல் மகாபாரதத்தை கற்பனை செய்வது கூட கடினம். பாண்டவர்கள் மகாபாரதப் போரில் வெற்றி பெற்றிருந்தாலும் போரில் வெற்றி பெற திரௌபதிதான் உந்து சக்தியாக இருந்தார். திரௌபதி ஒரு ஜோதி. தனது கண்ணியத்தையும் மரியாதையையும் மீட்டெடுக்க கௌரவர்களின் இரத்தத்தால் குருக்ஷேத்திர மைதானத்தின் தாகத்தை தணித்தார். மகாபாரத போருக்குப் பிறகு திரௌபதி பாரதத்தின் மகாராணியானார். ஆனால் அவரது வாழ்க்கையின் முடிவு அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துகிறது. சகோதரர்களே, திரௌபதி ஒரு இளவரசி அல்லது ராணி மட்டுமல்ல. அவமானமடைந்தபோது ஒரு முழு போருக்கும் வழிகாட்டிய ஒரு சக்தி. ஹஸ்தினாபுரத்தின் சபையில் துரியோதனன் மற்றும் துச்சாதனன் அவளை அவமானப்படுத்திய போது திரௌபதி குருக்ஷேத்திர மைதானத்தை போர்க்களமாக மாற்றிய சபதத்தை எடுத்தார். ஆனால் திரௌபதியின் வாழ்க்கை ஏன் இவ்வளவு அசாதாரணமானது என்ற கேள்வி எழுகிறது. இது தற்செயலானதா அல்லது இதற்கு பின்னால் ஏதேனும் ஆழமான ரகசியம் உள்ளதா? எனவே நண்பர்களே, இந்த கதையின் மூலம் இந்த ஆழத்தை புரிந்து கொள்வோம். பெரும்பாலான ஹிந்து நூல்கள் திரௌபதி ஒரு பெண்ணிடமிருந்து பிறக்கவில்லை, ஒரு பெண்ணின் வயிற்றிலிருந்து அவர் பிறக்கவில்லை. அதனால் அவள் பெரும்பாலும் அயோஜினையா என்று அழைக்கப்படுகிறாள்.
அதாவது ஒரு பெண்ணின் கர்ப்பத்திலிருந்து பிறக்காத பெண் அயோனிஜா என்று வர்ணிக்கப்படுகிறாள். திரௌபதி மற்ற பெண்களை விட மிகவும் வித்தியாசமானவர். தன் தந்தையின் இகழ்ச்சியை பொறுத்துக் கொள்வது, ஐந்து கணவர்களை திருமணம் செய்து கொள்வது, திரௌபதியைத் தவிர வேறு யாரும் செய்யாத இது போன்ற பல காரியங்கள்.
திரௌபதியின் பிறப்பு ஒரு அதிசயம். அவள் யாகத்தின் நெருப்பிலிருந்து தோன்றியவள். அவளது வாழ்க்கை சாதாரண பெண்களை விட முற்றிலும் மாறுபட்டது. ஐந்து கணவர்களை திருமணம் செய்து கொள்வது அந்த காலத்தில் சாத்தியமற்றதாக தோன்றியது. ஆனால் திரௌபதி அதை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் பாண்டவர்களை ஒற்றுமையாக வைத்திருப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். பிரிய தர்ஷகோ, இப்போது திரௌபதியின் பிறப்பு மற்றும் அவரது நோக்கம் பற்றி ஆழமாக புரிந்து கொள்வோம். உண்மையில் திரௌபதியின் பிறப்பு எப்படி, எந்த நோக்கத்திற்காக நடந்தது என்பதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அறிந்திருந்தார். அதனால் மகாபாரத போரை அதன் இறுதி பிராரப்தத்திற்கு கொண்டு செல்ல திரௌபதியை பயன்படுத்தினார். இந்த போரில் முந்தைய பிறவியில் அசுர குலத்தில் இருந்த கௌரவ பக்கத்தினர் அனைவரும் கொல்லப்பட்டனர். இந்த அரக்கர்கள் அனைவரும் துவாபர யுகத்தின் முடிவில் மீண்டும் பிறந்தனர். அவர்கள் சமுதாயத்தில் அட்டூழியங்களை பரப்பத் தொடங்கினர். இந்த அதர்மத்தை அழிக்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாபர யுகத்தில் அவதாரம் எடுத்தார். திரௌபதியின் உதவியுடன் அனைத்து அதர்மிகளையும் அழித்து தர்மத்தை நிறுவினார். ஆனால் திரௌபதி யார் என்ற கேள்வி மனதில் எழுகிறது. எனவே நண்பர்களே, இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முந்தைய பிறப்பு, அதாவது பகவான் ஸ்ரீ ராமரின் திரேதா யுகத்தில் பிரம்ம வைவர்த்த புராணத்தின் பிரகிருதி காண்டம் மற்றும் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தின் உத்தர காண்டத்திலிருந்து. நண்பர்களே, இந்த திரௌபதியின் முந்தைய பிறப்பு வேதாபதியின் கதையை உங்களுக்குச் சொல்வோம். நண்பர்களே, ராவணனை பற்றி பேசும்போது அவர் சிவபக்தி மற்றும் கலை விவாதங்களை பற்றி பேசுவார்கள். இந்த சாக்கில் அவரை ஒரு சிறந்தவர் என்று நிரூபிக்க முயற்சிக்கின்றனர். ராவணன் சீதாதேவியை கடத்திச் சென்றான். ஆனால் அவளுடைய விருப்பத்திற்கு மாறாக அவளை தொடவில்லை என்று பலர் கூறுகிறார்கள். ஆனால் இது உண்மையில்லை. ராவணன் ஒரு பெரிய பெண்ணின் சாபத்தால் பயந்தான். அவர் அப்படி செய்ய முடியவில்லை. அந்த பெண் வேதாபதி. பிரம்ம வைவர்த்த புராணம் மற்றும் வால்மீகி ராமாயணத்தின்படி ராஜா குஷத்வஜா மற்றும் மலாவதி ஆகியோருக்கு வேதாபதி பிறந்தாள். வேதாபதி பிறந்தவுடன் அவர் வேத மந்திரங்களை படிக்கத் தொடங்கினார். அவற்றை மனதில் உச்சரித்தார். அதனால்தான் அவருக்கு வேதாபதி என்று பெயரிடப்பட்டது. குஷத்வஜா மற்றும் தர்மத்வஜா இரண்டு சகோதரர்கள் என்று கூறப்படுகிறது. இருவரும் மகாலட்சுமியை பெரிதும் வணங்கி வழிபட்டனர். இதனால் மகாலட்சுமி மகிழ்ச்சி அடைந்தபோது அவர்களிடம் வரம் கேட்டார். வரத்தில் அவர்கள் லக்ஷ்மி தேவியிடம் செல்வம் மற்றும் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் கேட்டனர். வேதாபதியின் தவம் மற்றும் ராவணனின் அகங்காரம்.
மகாலட்சுமியை மகளாக கேட்டபோது அதன்படி வேதாபதி பிறந்தார். பிறந்த சில காலத்திலேயே வேதாபதி மிகவும் புத்திசாலியானார். அவரது அறிவும் அழகும் மீண்டும் நாடு முழுவதும் பரவத் தொடங்கியது. மகாலட்சுமியின் அவதாரமாக இருந்ததால் அவருக்கு இயல்பாகவே விஷ்ணுவின் மீது ஈர்ப்பு இருந்தது.
அதனால் அவர் இளமை பருவத்தை அடைந்ததும் விஷ்ணுவை வணங்கத் தொடங்கினார். விஷ்ணுவையே தனது கணவனாக ஏற்றுக்கொள்வேன் என்று கூறி கடும் தவம் புரியத் தொடங்கினார். வேதாபதியின் தவக்கதை ஒரு உண்மையான சங்கல்பம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை நமக்கு கற்பிக்கிறது. அவரது வாழ்க்கையில் பல துன்பங்கள் வந்தன. ஆனால் அவர் தனது இலக்கிலிருந்து ஒருபோதும் விலகவில்லை. அவரது தவத்தின் விளைவு என்ன என்பதை இப்போது பார்ப்போம். வேதாபதியின் திருமணம். முதலில் அவரது குடும்பத்தினர் இந்த முடிவுக்கு மிகவும் கோபமடைந்தனர். நாராயணனை திருமணம் செய்வது நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். நாராயணன் பரமசக்தி. ஆனால் வேதாபதி ஒரு சாதாரண மனித பெண். ஸ்ரீ ஹரியை அவர் திருமணம் செய்வது சாத்தியமற்றது, நடக்கவே முடியாத காரியம். அதனால் சில கால தவத்திற்குப் பிறகு அவரது பெற்றோர்கள் அவரை கைவிட்டனர். ஆனால் வேதாபதி ஒருபோதும் தனது உறுதியிலிருந்து விலகவில்லை என்பதை பார்த்தபோது அவர்கள் அவரது முடிவை ஏற்றுக்கொண்டனர். அதன் பிறகு வேதாபதியின் அழகு மனிதர்கள், அரசர்கள், நாகர்கள், கந்தர்வர்கள் மற்றும் தேவர்கள் வரை பரவியது. அவர்களும் அவரது தந்தைக்கு திருமண பிரேரணை அனுப்பினர். ஆனால் குஷத்வஜா தனது மகளின் விருப்பத்திற்கு மதிப்பளித்து அனைவரது உறவுகளையும் நிராகரித்தார். இதனால் ஷம்பு என்ற ஒரு வலிமை வாய்ந்த அரக்கன் மிகவும் கோபமடைந்து குஷத்வஜாவை தூங்கும்போது கொன்றுவிட்டான். கணவனின் இந்த நிலையை பார்த்து அவரது மனைவி மலாவதி கணவனுடன் உடன்கட்டை ஏறினார். இப்போது வேதாபதி உலகில் தனியாக இருந்தார். ஆனால் அவரது தவத்தின் சக்தி அவ்வளவு பெரியதாக இருந்தது. அவர் தனியாக இருந்தபோதும் யாரும் அவரை எதுவும் செய்ய முடியவில்லை. அவரது பெற்றோர்கள் இறந்த பிறகு வேதாபதி தனது நாட்டை விட்டு விலகி இமயமலையின் அடர்ந்த காடுகளில் தவம் இருக்கத் தொடங்கினார். ராவணனும் வேதாபதியும். அன்பர்களே, வேதாபதி இமயமலையின் ஆழ்ந்த வனங்களில் தவம் இருக்க ராவணன் தனது சக்தியை பெருக்கிக் கொண்டு கந்தர்வர்கள் மற்றும் தேவர்களை வென்ற பிறகு கைலாயமலையை அடைந்தான். தனது அகங்காரத்தில் ராவணன் கைலாயமலையை தூக்கி இலங்கைக்கு எடுத்துச் செல்ல விரும்பினான். தனது கர்வத்தில் அவன் கைலாயமலையில் கை வைத்து அதை தனது புஜங்களால் தூக்கினான். இதை பார்த்த அனைத்து அகங்காரங்களையும் அழிக்கும் சிவபெருமான் மெதுவாக புன்னகைத்து தனது கால் விரலால் கைலாயமலையை லேசாக அழுத்தினார். சிவபெருமானின் இந்த செயலால் ராவணனின் அகங்காரம் நொறுங்கி சிதறியது. ராவணனின் கை கைலாயத்தின் அடியில் சிக்கிக் கொண்டது. அவன் பயங்கர வலியால் அலறினான். வால்மீகி ராமாயணத்தில் ராவணனின் அந்த அலறல் மூன்று உலகங்களிலும் பரவியதாக கூறப்படுகிறது. ஆனால் சிவபெருமான் அசையவில்லை. அப்போது ராவணன் தனது வித்தையையும் திறமையையும் வெளிப்படுத்தி
சிவனுக்கு மரியாதை செய்யும் வகையில் சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் இயற்றினான். அந்த மகத்தான ஸ்தோத்திரத்தை மீண்டும் மீண்டும் பாடினான். இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் அவனது வலியை போக்கினார். ஆனால் ராவணன் மிகவும் அகங்காரி. அது அவனது இயல்பு. அவன் அவ்வளவு எளிதில் மாறமாட்டான். அவனது அகங்காரம் குறையவில்லை. கர்வத்துடன் கைலாயத்திலிருந்து திரும்பி இலங்கை நோக்கிச் சென்று கொண்டிருந்தபோது வழியில் வேதாபதியின் ஆசிரமத்தை பார்த்தான். வேதாபதி தனது தவத்தின் மூலம் ஹரியை மகிழ்வித்து அடுத்த பிறவியில் அவரை கணவனாக பெறும் வரத்தை பெற்றிருந்தார். இந்த பிறப்பிலும் அவர் உலகத்திலிருந்து விலகி ஸ்ரீ ஹரியின் தவத்தில் தனது வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருந்தார்.
ராவணன் இமயமலையின் ஆழ்ந்த காடுகளில் அவரது குடிலுக்கு அருகில் வந்தபோது அங்கே ஒரு எல்லையற்ற அமைதியை உணர்ந்தான். ராவணன் ஒருவேளை அப்படி ஒரு அமைதியை இதற்கு முன் உணர்ந்திருக்க மாட்டான். அவன் அந்த பக்கம் சென்றான். வேதாபதி ராவணனை பார்த்தவுடன் அவனை அடையாளம் கண்டுகொண்டார். ஏ புலஸ்திய வம்சத்தில் பிறந்த சிறந்த ராவணா, உன்னை நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் விருந்தினர்களை வரவேற்று உபசரிப்பது எங்கள் குல பாரம்பரியம் என்று அவர் கூறினார். இதனால் வேதாபதி ராவணனை மிகவும் அழகாக உபசரித்தார். ஆனால் ராவணன் மிகவும் துஷ்டன். வேதாபதியின் மகிமை எவ்வளவு உயர்ந்தது என்பதை அவன் எப்படி அறிவான்? அவன் அவரது அழகை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான். ராவணன் வேதாபதியிடம், அன்பே, நீ ஏன் இந்த காட்டில் வாழ்கிறாய்? நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். எந்த ராஜாவும் உன்னை ராணியாக ஆக்கத் தயாராக இருப்பான். பிறகு நீ ஏன் ஒரு துறவி போல் வாழ்கிறாய் என்று கேட்டான். ராவணன் இதை கேட்டபோது அமைதியான புன்னகையுடன் வேதாபதி தனது முழு வரலாற்றையும் அவனிடம் கூறினார். குஷத்வஜா மற்றும் ராணி மலாவதிக்கு அவர் எப்படி பிறந்தார், அவரது தந்தை எப்படி கொல்லப்பட்டார், அவர் ஸ்ரீ ஹரியின் பக்தராக எப்படி மாறினார், அவரை திருமணம் செய்யும் ஆசையுடன் இந்த பிறவியில் தனது வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து வருகிறார் என்பதையும் கூறினார். இதையெல்லாம் கேட்ட ராவணன் அகங்காரத்தால் நிறைந்து வேதாபதியிடம் அபத்தமான பேச்சுக்களை பேசத் தொடங்கினான். விஷ்ணு யார்? விஷ்ணுவின் சக்தி என்னை எதுவும் செய்ய முடியாது. நீ என்னை திருமணம் செய்து கொள். நான் விஷ்ணுவை விட அதிக செல்வம் தருவேன். விஷ்ணுவை விட அதிக புகழ் தருவேன். விஷ்ணுவை விட அதிக மகிழ்ச்சியாக உன்னை வைத்திருப்பேன் என்று கூறினான். அந்த அபத்தமான பேச்சை கேட்ட வேதாபதி அமைதியாக இருந்தார். ஏனென்றால் அவர் ஒரு தபஸ்வி. அவர் தனது கோபத்தை வென்றிருந்தார். ஆனால் ராவணன் தனது செயல்களில் மேலும் முன்னேறினான். உன் அழகு அபூர்வமானது. நீ ஏன் ஒரு துறவி போல் வாழ்கிறாய்? அலங்காரம் செய். அலங்காரம் இல்லாமல் உன் உடலை ஏன் வீணாக இழக்கிறாய்? உனக்கு அலங்காரம் செய்ய தெரியவில்லை என்றால் நான் உனக்கு அலங்காரம் செய்கிறேன் என்றான். நண்பர்களை இவ்வளவு சொல்லிவிட்டு ராவணன் வேதாபதியின் மீது பாய்ந்தான். வேதாபதி அவனது பிடியிலிருந்து விலக பின்னோக்கி சென்றார். ராவணன் தனது அகங்கார கோபத்தால் ஆத்திரமடைந்தான். ஏனென்றால்
அதுவரை அவன் எந்த பெண்ணை தொட்டானானோ அந்த பெண் அவனது சொத்தாக மாறிவிட்டாள். அவன் கோபத்தால் நிறைந்திருந்தான். ராவணன் வேதாபதியின் கூந்தலை பிடித்து இழுக்கத் தொடங்கினான். அப்போது ராவணனின் ஸ்பரிசம் தனது கூந்தலில் பட்டதைக் கண்ட வேதாபதி தனது தவத்தின் சக்தியால் தன் கையை ஒரு கத்தியாக மாற்றி தனது கூந்தலை வெட்டினார். பிறகு வேதாபதி ராவணனை பார்த்து, அற்பப்பாவி, உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? நீ என்னை தொட்டுவிட்டாய். உன்னை போன்ற ஒரு அற்பமான குலத்திற்கு இழிவை கொண்டு வந்தவனை என் வாயால் கூட அழைக்க மாட்டேன் என்று கூறினார். நண்பர்களே, இப்படி சொல்லி வேதாபதி ராவணனை சபித்தார். ராவணா, நீ முழுமையாக அழிந்து போவாய். உன் அழிவுக்கு நான் தான் காரணமாவேன். நான் இந்த வாழ்க்கையை மேலும் வாழ விரும்பவில்லை. ஏனென்றால் ஸ்ரீ ஹரி அடுத்த பிறவியில் நான் அவருடைய மனைவியாவேன் என்று கூறியுள்ளார். எனவே நான் எனது தவத்தின் அக்னியில் எனது உடலை துறக்கிறேன். ஆனால் ராவணா, இதை நினைவில் கொள், அடுத்த பிறவியில் நான் மீண்டும் வருவேன். நான் தான் உன் குலத்தை அழிப்பேன். உனக்கு மட்டுமல்ல, உனக்கு உதவி செய்த உன் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அனைவரும் அழிந்து போவார்கள். சரியான நேரத்தில் உன்னை விட்டு விலகியவர்கள் மட்டுமே இலங்கையில் விளக்கு ஏற்ற மிஞ்சுவார்கள் என்றார். அன்பர்களே, இவ்வளவு சொல்லிவிட்டு வேதாபதி தனது உடலை தவ அக்னியில் துறந்தார். வேதாபதியின் இந்த சாபம் ராவணனின் முடிவின் தொடக்கமாகும். அவரது தவத்தின் மற்றும் சங்கல்பத்தின் சக்தி ஒரு விதியை உருவாக்கியது. அது திரேதாயுகத்திலிருந்து துவாபர யுகம் வரை நீடித்தது. சீதையின் பிறப்பு மற்றும் திரௌபதியின் தோற்றம். வேதாபதியின் இந்த கதை எவ்வாறு தொடர்கிறது என்பதை காண்போம். அதன் பிறகு அவர் ஒரு தாமரை மலனிலிருந்து அயோனிஜ கன்னியாக தோன்றினார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தின்படி ராவணன் அந்த தாமரையிலிருந்து தோன்றிய அயோனிஜ கன்னியை மீண்டும் பெற்றுக்கொண்டான். ஆனால் அவனது மந்திரிகளும் ஜோதிடர்களும் ராவணனிடம், இந்த கன்னியின் உள்ளங்கை ரேகைகள், இவள் ஒரு வருடம் இலங்கையில் தங்கினால் உன் முழு அழிவும் ஏற்படும் என்று கூறினார். நண்பர்களே, பயத்தால் ராவணன் அந்த கன்னியை கடலில் தூக்கி எறிந்தான். பிறகு மகாலட்சுமி தனது அம்சம் வேதாபதியை சில நாட்களுக்கு தடுத்து நிறுத்தினார். அவள் தானி உலக அன்னை சீதாதேவியாக பூமியிலிருந்து தோன்றினார். அதன் பிறகு ராஜா ஜனகர் கலப்பையை ஓட்டும்போது கலப்பையின் கூர்மையான பகுதி தட்டியதால் பூமியிலிருந்து தோன்றினார். அதனால்தான் அவர் சீதாதேவி என்று அழைக்கப்படுகிறார். கலப்பையின் கூர்மையான முனை சீதா எனப்படும் ஒரு பகுதி, அது ஒரு பானையை தட்டியது. அதனால்தான் அந்த குழந்தைக்கு சீதா என்று பெயரிடப்பட்டது. நண்பர்களே, ராவணன் பஞ்சவடியில் சீதாதேவியை கடத்த வந்தபோது ஸ்ரீ ராமரும் சீதாதேவியும் விரும்பியதால் வேதாபதி அக்னியிலிருந்து தோன்றி சீதாதேவியின் உருவத்தை எடுத்து போலி சீதாவாக மாறினார். இதனால் ஸ்ரீ பகவான் ஸ்ரீ ராமரை கணவனாக பெற வேண்டும் என்ற வேதாபதியின் ஆசையும் நிறைவேறியது. ராவணனை கொல்ல வேண்டும் என்ற பழிவாங்கும் சக்தியும் நிறைவேறியது.
இந்த பிறவியில் தனது முந்தைய பிறவியின் புண்ணிய பலன்களாலும் லக்ஷ்மியின் அம்சமாக இருப்பதாலும் விஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீராமரின் மனைவியானார். ராவணனால் கடத்தப்பட்டார். இதனால் ராவணனின் மொத்த குலமும் அழிந்தது. ராவணன் சீதாதேவியை அவரது விருப்பத்திற்கு மாறாக தொடக்கூட இல்லை என்று கூறுபவர்களுக்கு நான் கூறுகிறேன், ராவணனுக்கு ஒரு சாபமல்ல, இரண்டு சாபங்கள் இருந்தன. இதற்கு முன் அவன் ரம்பா என்ற அப்சரசை பலாத்காரம் செய்தான். இதனால் நளகுபேரன் இனி நீ ஒரு பெண்ணை அவளது விருப்பத்திற்கு மாறாக தொட்டால் உன் அழிவு ஏற்படும் என்று சாபம் கொடுத்தான். மேலும் பிரம்மா வேதாபதியுடன் நடந்த சம்பவத்திற்கு பிறகு ராவணனுக்கு சாபம் கொடுத்தார். அதாவது ஒரு சாபமல்ல, இரண்டு சாபங்களின் காரணமாக அவன் ஒரு பெண்ணை அவளது விருப்பத்திற்கு மாறாக தொட முடியவில்லை. அப்படி தொட்டிருந்தால் அவனது தலை பல துண்டுகளாக பிரிந்து அப்போதே அவன் இறந்து விட்டிருப்பான். இந்த காரணங்களால் ராவணன் சீதாதேவியை தொட விரும்பியும் தொட முடியவில்லை. மேலும் சீதாதேவி லக்ஷ்மியின் அவதாரம். ராவணனுக்கு அவளை தொடக்கூடிய தைரியம் கூட இல்லை.
ஸ்ரீராமர் ராவணனை கொன்ற பிறகு சீதையை அக்னி பரீட்சை எடுக்கச் சொன்னபோது, முந்தைய பிறவியில் வேதாபதியாக இருந்த போலி சீதை ஸ்ரீராமரிடம், பிரபு, உங்களை கணவராக பெற நான் வரம் கேட்டேன், பிறகு ஏன் என்னை அக்னிக்கு கொடுக்க விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது ஸ்ரீராமர், தேவி, நான் எனது வரத்தை நிறைவேற்றினேன், உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொண்டேன், உன் சாபத்தையும் நிறைவேற்றினேன். இன்னும் சில காரியங்கள் பாக்கியுள்ளன. எனவே சரியான நேரம் வரும்போது நீ மீண்டும் வரவேண்டும். அதுவரை நீ அக்னியிலிரு. இப்போது நான் உன்னை என் சகோதரியாக ஏற்றுக்கொள்கிறேன். ஹே தேவி, தர்மத்தை நிலைநாட்ட எனக்கு உதவு. நான் கிருஷ்ணராக வரும்போது நீ என் சகோதரியாக இருந்து எனக்கு உதவு என்று கூறினார். இவ்வாறு நண்பர்களே, அந்த துறவி பெண் திரௌபதியின் உருவத்தை எடுத்து துவாபர யுகத்தில் பிறந்தார். அவர் திரௌபதியானார். இங்கு நாம் வேதாபதியின் கதை திரேதாயுகத்துடன் மட்டும் நின்றுவிடவில்லை. அவரது சங்கல்பமும் சக்தியும் துவாபர யுகத்தினும் வெளிப்பட்டது. திரௌபதியின் அடையாளம். நண்பர்களே, ஸ்ரீராமர் ஏன் தனது மனைவியை சகோதரியாக ஏற்றுக்கொண்டார் என்று நீங்கள் கேட்கலாம். வேதாபதிதான் வரம் கேட்டார், பகவான் விஷ்ணு கேட்கவில்லை. ஸ்ரீராமராக அவர் எப்போதும் அவளுடன் கணவன் மனைவி தர்மத்தை கடைபிடிக்கவில்லை. திரௌபதி துவாபர யுகத்தில் அக்னியிலிருந்து தோன்றி தான் முந்தைய பிறவியில் வேதாபதி என்பதை நிரூபித்தார். ஆனால் துவாபர யுகத்தில் பகவான் கிருஷ்ணர் சகோதரனாக இருந்து திரௌபதிக்கு எப்போதும் உதவினார். ஆக நண்பர்களே, திரௌபதி யார் என்றும் தர்மத்தை நிலைநாட்டுவதில் பகவான் ஸ்ரீராமர் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணருக்கு எப்படி உதவினார் என்பதும் நமக்கு தெரிய வருகிறது. திரௌபதியின் கதை உண்மைக்கும் தர்மத்திற்கும் போராடும் சக்தி எப்போதும் தோற்காது என்று நமக்கு கற்பிக்கிறது. திரேதாயுகத்தில் வேதாபதியாகவும் துவாபர யுகத்தில் திரௌபதியாகவும் அவர் அதிர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். நண்பர்களே, திரௌபதியின் இந்த கதை அவரது தைரியத்தையும் சக்தியையும் நமக்கு நினைவூட்டுவது மட்டுமல்லாமல் தர்மத்திற்கும் உண்மைக்கும் போராடுவது எவ்வளவு முக்கியம் என்பதையும் கற்பிக்கிறது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? திரௌபதியின் வாழ்க்கை இன்றும் நமக்கு உத்வேகம் தருகிறது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த தகவலை அவர்களும் பெறுவதற்காக உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். இன்றைக்கு இவ்வளவுதான் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ஞான விவாதத்துடன் சந்திப்போம். அதுவரை அனைத்து சகோதரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீராம்.